நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த காரிமங்கலம் மாட்டுச்சந்தை வார வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு நான்கு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு பார்த்தீங்கன்னா கிடாரிகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள் அதிக அளவில் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, அதே மாதிரி உங்களுக்கு கிடாரிகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள்லாம் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் தொடர்பு கொண்டீங்கன்னா நல்ல முறையில் வாங்கி கொடுக்கலாங்க. தொடர்பு கொள்ளுங்க. இன்றைக்கி காரிமங்கலம் மாட்டுச் சந்தையில் பார்த்தீங்கன்னா கிடாரிகளோட வரவு பார்த்திங்கன்னா அதிக அளவில் இருந்துச்சுங்க. கிடாரிகளும் நல்ல நல்ல கிடாரிகள் வந்துருந்துச்சு. நம்ம தெளிவான கிடாரிகளாக ஒரு நாலு கிடாரி பக்கம் நம்ம எடுத்திருந்தோங்க துறையூருக்கு. சூப்பர் சூப்பர் கிடாரியாக அமைஞ்சிச்சு, எடுத்திருக்கோம். கண்ணுங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நல்ல சூப்பர் சூப்பர் கண்ணுங்களாக தான் வந்துருந்துச்சுங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் உங்களுக்கு நல்ல தெளிவான ப்ரீடு குவாலிட்டியில் க கண்ணுக்குட்டியில் வேணும்னா நீங்கள் தாராளமாக காரிமங்கலம் மாட்டு சந்தைக்கு வரலாங்க. நல்ல தெளிவான கண்ணுக்குட்டிகளாக எடுக்கலாங்க. இங்கே பாருங்கள், ப்ரீடு குவாலிட்டியில் பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ பெரிய சைஸில் ஹெவி சைஸில் எல்லாம் கிடாரிகள் இருக்குது பாருங்கள். இதெல்லாமே வந்து பல்லு போடாத கிடாரிகள் தான். இதெல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிராஸ் டைப்பில் இருக்கக்கூடிய கிடாரிங்க. இதெல்லாம் ஒரு இருபது ரூபா இருபத்தஞ்சாயிரம் ரூபா போட்டோம்னாவே தெளிவாக எடுக்கலாங்க. அதே இந்த கிடாரிகள் பார்த்திங்கன்னா ஜோடி நாப் எண்பதாயிரரூவா சொல்லிகிட்டு இருந்தாங்க. முன்ன பின்ன நம்ம அனுசரித்து எடுக்கலாங்க. பாருங்க, முப்பத்தஞ்சாயிரரூவா சொல்லிகிட்டு இருந்தார். முன்ன பின்ன அனுசரித்து எடுக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தி ரெண்டு ரூபா சொல்லிகிட்டு இருந்தாருங்க. இது வந்து கொஞ்சம் கிராஸ் டைப்பு. இது ஓரளவுக்கு ப்ரீடு குவாலிட்டி. இது கொஞ்சம் அசௌசுல்லியாக இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் நிற்குதுங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாமே வந்து கிராஸ் ப்ரீடு தான். ஜோடி வந்து ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. முன்ன பின்ன அனுசரித்து எடுக்கலாங்க. பாருங்கள், இந்த கண்ணெல்லாம் பதினஞ்சாயிரரூவா பதினஞ்சாயிரரூவா இருபதாயிரரூவா சொல்கிறாங்க. நம்ம அனுசரித்து கேட்டால் வாங்கிக்கலாங்க. இது மூணுமே பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரரூவா சொல்கிறாங்க. முன்ன பின்ன அனுசரித்து தருவாங்க. இன்னும் எதுவுமே பல்லு போடலை, பல்லு போடாத கிடையாதுங்க தான். இந்த கண்ணெல்லாம் பாருங்கள், கொஞ்சம் இழப்பாக தாங்க இருக்குது. இருபதாயிரம் இருபதாயிரரூவா சொல்கிறாங்க. அதையும் பார்த்தீங்கன்னா அனுசரித்து கொடுக்குறேன்னு தான் சொல்கிறாங்க. கண்ணு கொஞ்சம் கிராஸ் போயிடுதாங்க. நம்ம என்ன எடுத்தால் ஒரு பதினெட்டு ரூபா பதினஞ்சு ரூபா அந்த மாதிரி முன்ன பின்ன அனுசரித்து எடுக்கலாம். இந்த சந்தையிலே பார்த்தீங்கன்னா கொம்பு கன்று இந்த ரெண்டு கன்று தாங்க இருக்குது ஹெச்எஃப்ல.
நண்பர்களே, இங்கே பாருங்கள், துறையூருக்கு வந்து ஒரு நாலு கிடேரி எடுத்திருக்கோங்க. நாலு கிடேரியும் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பரான கிடேரி, நல்ல ஒயிட் மெஜாரிட்டியில் இருக்குது. அதே மாதிரி பிளாக் மெஜாரிட்டிலையும் எடுத்து கொடுத்துருக்கோம். லட்சணம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி தெளிவான லட்சணத்தில் நல்ல ப்ரீட் குவாலிட்டியில் எடுத்தோம்னா நாளைக்கு நிற சனையில் பார்த்திங்கன்னா நல்ல விலைக்கு விற்பனை பண்ணிக்கலாம். இல்லை நம்ம கறந்து கறக்கிறதா இருந்தாலுமே நம்ம தெளிவாக கறவை வரும். ஒரு பதினெட்டு லிட்டருக்கு நம்ம கரெக்டாக பக்குவம் பண்ணோம்னா ஒரு பதினெட்டு லிட்டருக்கு மேலே தாங்க வரும். லட்சணம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, முக லட்சணம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நாளைக்கு வியாபாரம் பண்ணுறதா இருந்தால், நிறசனையில் வியாபாரம் பண்ணுறதா இருந்தால் மாட்டில் எந்த ஒரு குறையும் சொல்லக்கூடாது. விலையில தான் முன்ன பின்ன அனுசரித்து கேட்கணும் ஒழிய மாட்டில் எந்த ஒரு குறையும் சொல்லக்கூடாத அளவுக்கு தான் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி கிடாரிகள், கன்றுக்குட்டிகள், சினை மாடுகள்லாம் வேணும்னா நம்ம தெளிவாக எடுத்து கொடுக்கலாங்க. நம்ம Sai Guru Maharaja YouTube channel தொடர்பு கொள்ளுங்கள். நல்லபடியாக எடுத்து கொடுக்கலாம். நல்ல தரமான பொருளாக நம்ம எடுத்து கொடுக்கலாங்க. விலை பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்று ஐநூறு, முப்பது, அப்புறம் பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு ஐநூறில் ரெண்டு எடுத்திருக்கோம். அந்த மாதிரி தெளிவான குவாலிட்டியில் தாங்க நம்ம எடுத்திருக்கோம். இந்த மாதிரி வேணும்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. பிரதர் வணக்கம். பிரதர்
வணக்கம்ண்ணா. சார், இது துறையூர்லேருந்து வரேங்கண்ணா. சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் பார்த்தேண்ணா. வந்து பார்த்தேண்ணா. குட்டி பா பார்க்கறது காரியமங்கலம் சந்தைக்கு வந்தேண்ணா. குட்டி நல்லா மனசுக்கு பிடிச்சா திருப்தியாக பண்ணி கொடுத்தீங்கண்ணா. நல்லா இருக்குண்ணா. குட்டி திருப்தியாக நல்லா இருக்குண்ணா.
பிரதர் நம்மளோட சப்ஸ்கிரைபர் நீங்கள் காரிமங்கலம் மாட்டுச்சந்தைக்கு வந்திருக்கீங்க.
ஆ சரி, ஆமாண்ணா. ஆ வந்திருக்கேன். ஆமாண்ணா
உங்களுக்கு நாலு கன்றுக்குட்டி எடுத்திருக்கோம்.
ஆமாண்ணா ஆமாண்ணா. நாலு குட்டி எடுத்துருக்கேண்ணா.
எல்லாமே ப்ரீடு குவாலிட்டியில் நம்ம எடுத்திருக்கோம்.
ப்ரீட் குவாலிட்டியா? ஆமாண்ணா.
அப்பாவும் நீங்களும் வந்திருக்கீங்க.
ஆ அப்பா, நான், அண்ணா, மாமா எல்லாம் வந்திருக்காங்கண்ணா.
சரிங்க, மாமா எல்லாம் வந்திருக்கீங்க.
ஆ எல்லாம் வந்திருக்கேன். ஆமாண்ணா.
நாலு கன்றுக்குட்டி எடுத்திருக்கோம்.
நாலு கன்று எடுத்துருக்கேண்ணா.
நாலு கன்றுக்குட்டி நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் தான் எடுத்திருக்கோம்.
ஆமாண்ணா.
உங்களுக்கு திருப்தியா?
திருப்திண்ணா, மன திருப்திண்ணா.
பிடிச்சிருக்குங்களா?
திருப்திண்ணா, மன திருப்தி. நல்லா இருக்குண்ணா. குவாலிட்டி நல்லா இருக்குண்ணா.
சரிங்க.
சொன்ன மாதிரி எடுத்து கொடுத்தீங்கண்ணா. அதே மாதிரி சொன்ன மாதிரி ரேட்டு இருந்துச்சு. நான் நல்லா பேசி எடுத்து கொடுத்தீங்கண்ணா.
ஆ சரிங்க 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 பிரதர்.
நல்லா இருந்துச்சுண்ணா. ஓகேண்ணா.
அப்பா எப்படிங்க இருக்குது கன்று?
கண்ணுக்குட்டி எப்படி பிடிச்சிருக்குங்களா உங்களுக்கு?
பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு,
திருப்தியாக தானே இருக்குது?
சரி சரி.
திருப்தியாக இருக்கு, மனசுக்கு திருப்தியாக.
சரிங்க சரிங்க. அதே மாதிரி உங்கள் ஊர்லேருந்து வண்டி கொண்டாந்துட்டாங்க.
மன திருப்தி.
நம்ம அதுக்கு முன்னாடி போக்குவண்டி பார்த்தோம், அப்புறம் உங்கள் ஊர்லேருந்து கொண்டு வந்துட்டாங்க. அதுலேயே ஏற்றிக்கலாம், வண்டி வாடகை கம்மியாக தான் வரும். ஆ சரி, அண்ணனுக்கு தான் பார்த்தோம்.
ஆமாம் ஆமாண்ணா.
இந்த வாரம் செட் ஆகலை, அடுத்த வாரம் பார்த்துக்கலாண்ணா. சரிங்கண்ணா. சரிங்க பிரதர், ரொம்ப ரொம்ப நன்றி.
ஓகே சார், ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
இதெல்லாமே க ப்ரீடும் இருக்குங்க, கிராஸ் ப்ரீடும் இருக்குது. ஸ்டார்டிங் இருபது ரூபாயிலேருந்து சொல்கிறாங்க. இந்த இந்த கன்று பார்த்தீங்கன்னா இருபதாயிரரூவா சொல்கிறாங்க. மீதி எல்லாம் முன்ன பின்ன அனுசரித்து நம்ம எடுக்கலாங்க. முப்பது ரூபாய்க்குள்ளே எடுக்கலாம் இந்த கன்று எல்லாமே. இதெல்லாம் பாருங்கள், கிராஸ் ப்ரீடு தான். முப்பத்தஞ்சாயிரரூவா சொல்லிட்டு இருக்காங்க. முன்ன பின்ன அனுசரித்து நம்ம எடுக்கலாம். இது அதான் தாங்க கிராஸ் ப்ரீடு தாங்க. முப்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க ஒவ்வொரு கண்ணுமே. முன்ன பின்ன நம்ம அனுசரித்து எடுக்கலாங்க.
காரியமங்கலத்தில் பார்த்திங்கன்னா நல்ல ப்ரீடு குவாலிட்டிலையும் வருதுங்க, கிராஸ் ப்ரீட்லேயும் வருது. குறைஞ்ச விலைக்கும் எடுக்கலாம், அதிக விலைக்குமே எடுக்கலாம். அதிக விலைன்னா நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் அதிக விலைக்கு எடுக்கலாங்க. காரியமங்கலம் சந்தை பார்த்திங்கன்னா தொடங்குறதும் தெரியாது, முடிகிறதும் தெரியாதுங்க. அந்த மாதிரி சீக்கிரம் கன்றுகள்லாம் விற்று போயிடும். அதனால் உங்களுக்கு கன்றுக்குட்டிகள் வேணுன்னா இந்த சந்தைக்கு நீங்கள் தாராளமாக வாங்க. இந்த கிடேரி பார்த்திங்கன்னா செனையான்னு செக் பண்ணுவாங்க. அப்புறம் செனை இல்லை, செனை இல்லைன்னு சொல்ல உறுதி சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கர்ப்பப்பை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம்
நண்பர்களே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டு இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு கிடாரிகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள்லாம் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்பிக்கையான முறையில் வாங்கி கொடுக்கலாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.